இந்த படங்கள்லாம் நான் நடிக்க மாட்டேன்னு சொல்லி நடிகர் துல்கர் சல்மான் தப்பிச்சிட்டாரு. நடிகர் அதர்வா இயக்குனர் மாரி செல்வராஜோட படத்தை ரிஜெக்ட் பண்ணியிருக்காரா? கவிஞர் வைரமுத்துவ பெருமையா பேசியிருக்காரு இசையமைப்பாளர் கங்கை அமரன். வாங்க என்னன்னு இந்த வீடியோல முழுசா பார்க்கலாம். சமீபத்துல நடிகர் கமல்ஹாசன் நடிப்புல உருவான திரைப்படம் தான் இந்தியன் மற்றும் தக் லைஃப். இந்த படங்கள் தமிழ்ல டாப் டைரக்டரா இருக்கக்கூடிய இயக்குனர் சங்கரும் மணிரத்னமும் இயக்கியிருந்தாங்க. இந்த ரெண்டு படமே சொல்லும்படி இல்லைன்னு தான் சொல்லணும். இந்த நிலையில இந்த ரெண்டு படத்திலையும் நடிக்க இருந்த நடிகர் துல்கர் சல்மான் இந்த ரெண்டு படங்கள்ல இருந்து விலகி சில நல்ல படங்களா கொடுத்தாரு. அந்த வகையில இவரு லக்கி பாஸ்கர் படத்துல நடிச்சாரு. இவரு லக்கி பாஸ்கர் இல்ல, லக்கி துல்கர்னு தான் சொல்லணும். ஏன்னா இந்தியன் 2 தக் லைஃப் படத்துல முக்கியமான கதாபாத்திரம் நடிக்க இவருக்கு வாய்ப்பு கிடைச்சது. ஆனா அந்த படங்கள்லாம் வேணான்னு விலகி லக்கி பாஸ்கர், கல்கி, சீதாராமன் படங்கள்லாம் நடிச்சு ரசிகர்கள் மத்தியில பெரும் வரவேற்பு பெற்றிருந்தாரு. இந்த படங்கள்ல நடிச்சு தெலுங்கு சினிமால சிறந்த நடிகருக்கான 2023, 2024 மாநில விருது வாங்கியிருக்காரு. இவரோட ஸ்டோரி செலெக்ஷன் நல்லா இருக்குன்னு ரசிகர்கள் பாராட்டிட்டு வராங்க. சமீபத்துல நடிகர் அதர்வாவோட படங்கள் எதுவும் வெளிவரல. இந்த நிலையில இவர் மிகப்பெரிய படத்தை தவற விட்டிருக்காரு. இயக்குனர் மாரி செல்வராஜ் இயக்கத்துல உருவான திரைப்படம் தான் பரியேறும் பெருமாள். இந்த படத்துல நடிகர் கதிர், கயல் ஆனந்தி, யோகி பாபு இவங்கெல்லாம் நடிச்சிருந்தாங்க. இந்த படம் மக்கள் கிட்ட நல்ல வரவேற்பு பெற்றிருந்தது. இந்த நிலையில சமீபத்துல நடிகர் அதர்வாவோட படத்தோட ஈவெண்ட்ல நடிகர் அதர்வா பேசியிருக்கிறது தான் இப்போ சோசியல் மீடியால வைரல் ஆகிக்கிட்டு இருக்கு. அப்படி என்ன சொல்லியிருக்காருன்னா, இவரு இயக்குனர் பாலா இயக்கத்துல நடிச்சு வெளிவந்த திரைப்படம் தான் பரதேசி. இந்த படத்துக்கு பிறகு இந்த பட வாய்ப்பு வந்ததுனால இந்த படத்துல நான் நடிக்க மறுத்தேன். அந்த படத்துல நடிகர் கதிர் நடிச்சு மக்கள் மனசுல இடம் பிடிச்சிருந்தாருன்னு சொல்லியிருக்காரு நடிகர் அதர்வா. அது மட்டும் இல்லாம இயக்குனர் மாரி செல்வராஜை பார்த்து எனக்கு நடிக்க இன்னொரு வாய்ப்பு கிடைக்குமான்னு கேட்டிருக்காரு. ரீசெண்டா ஒரு இன்டர்வியூல கவிஞர் வைரமுத்துவ பெருமையா பேசியிருக்காரு இசையமைப்பாளர் கங்கை அமரன். அப்படி என்ன சொல்லியிருக்காருன்னா, வைரமுத்து எப்பேற்பட்ட கவிஞர், அவரை போய் குறை சொல்லலாமா? அவரை எப்படிதான் குறை சொல்ல மனசு வருதுன்னே தெரியலன்னு சின்மையை பார்த்து பேசியிருக்காரு இசையமைப்பாளர் கங்கை அமரன். இதுக்கு பேர் தான் வஞ்ச புகழ்ச்சி அணின்னு தமிழ்ல சொல்லுவாங்கல்ல. இதை பார்த்து சிரிச்சபடி இருந்த சின்மைய அவங்களோட ரசிகர்கள் இப்படி கூட வஞ்ச புகழ்ச்சி அணியில திட்ட முடியுமான்னு கங்கை அமரனை பாராட்டிட்டு வராங்க சமூக வலைத்தளங்கள்ல.
இந்த விஷயத்தை பற்றி உங்களோட கமெண்ட்டை எங்களோட ஷேர் பண்ணுங்க. இது போன்ற இன்ட்ரெஸ்டிங்கான தகவலுக்கு filmy FOX சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.